ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் பெறுவது குறித்து ரெண்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க தமிழக மின்சாரத்துறை. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் வருடத்திற்கு ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
இந்த மின் இணைப்புகளானது முற்றிலும் இலவச பிரிவு, சுயநிதி பிரிவுகளில் பத்தாயிரம், இருபத்தைந்தாயிரம், ஐம்பதாயிரம் ரூபாய்களிலும் கனெக்ஷன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தட்கல் பிரிவுகளில் மின் இணைப்பு வழங்க பார்த்திங்கன்னா ஐந்து ஹெச்பிக்கு ரெண்டரை லட்சமும், ஏழரை ஹெச்பிக்கு ரெண்டே முக்கால் லட்சமும், பத்து ஹெச்பிக்கு மூணு லட்சமும், பதினைந்து ஹெச்பிக்கு நாலு லட்சமும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி வாங்கிக்கலாம். இதற்கு நீங்கள் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள வேளாண் விரிவாக்க மையங்களில் போயிட்டு அப்ளை பண்ணி பெற முடியும். அதுபோக எஸ்சி எஸ்டி விவசாயிகள் தொண்ணூறு சதவீத மானியத்தில் தாட்கோ வெப்சைட் வழியாகவும் இந்த மின் இணைப்பினை பெற முடியும். அதோடு சேர்த்து இந்த ஆண்டுக்கு வழங்க வேண்டிய கனெக்ஷன்கள் விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது.